நீ மக்களை வந்து ஆரம்பத்திலே இனிஷியல்ல நீ மக்களை வந்து கொல்ற. நீ என்ன மையா புடுங்குற 25 வருஷம்? நீ இன்கம் டாக்ஸ் சொல்ற. நீ உன்னோட கேரவன் கார் வந்து 50 கோடி, ரோல்ஸ் ராய்ஸ் கார் 2 கோடி, புரியுதுங்களா? ஜெட் விமானம் 200 கோடி. உன்னை யார் யார் சொன்னது? ஏதாச்சும் கொள்கை தெரியுமா? நீ ஏன் வர்ற? உனக்கு என்ன தேவை? ஆமா, அதான் சொன்னேன்.
அவருக்காக அவர் வந்து tvk என்பது வந்து ஒரு டுபாகூர். tvk வந்து ஒரு கட்சியே கிடையாது. எப்பயுமே வந்து அரசியலுக்கு கட்சிக்காரங்க வந்து கட்சியில தான் செய்ய முடியும். நீ சினிமாவில் வச்சுட்டு அரசியலுக்கு வரதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு இது கிடையாது, கலக்க வியாபாரம் கிடையாது.
வணக்கம் ஐயா. இப்போ விஜய் பிரச்சாரத்துல ஒரு 40 பேர் இறந்துருக்காங்க தொண்டர்கள்.
சரி சரி.
இப்ப ஒரு அரசியலுக்கு வந்து இப்பதான் இன்னும் இப்போ பிரச்சாரத்திலே தான் இருக்காரு. அதுக்கே இவ்வளவு மரணங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது சனிக்கிழமை சூஸ் பண்ணது தவறு, முட்டாள்தனம். பள்ளியில் லீவ் விட்டுருப்பாங்க, குழந்தைகள்லாம் வர்ற டைம், வேலைப்பாடிகள்லாம் லீவ் விட்டுருப்பாங்க. குறுகிய இடம், அதாவது ரெண்டாம் விஜய்க்கு ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் இருப்பான்ல, இந்த இடத்துல உங்களுக்கு கவர்மெண்ட் போலீஸ் காவல்துறை இந்த இடத்த சூஸ் பண்ணி கொடுக்குது. அந்த இடத்த நீங்க போய் பார்வையிடுவாங்கல்ல, இத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியல. இது கூட்டு சேர்ந்த சதி. உனக்கு அரசியல் நாலேஜ் இல்ல, உனக்கு அறிவு இருக்கா? இத்தனை பேர் சத்துக்கு என்ன பதில் சொல்லுவேன்? தமிழ்நாடு மக்கள் முட்டாள்தனமா டீல் பண்றாங்க சார். இந்த இங்க வா இங்க வான்ட்டு உன்னால உனக்கு அரசியல் நாலேஜ் இல்ல, இதுக்கு யார் பழி சொல்றது? நான் ஆளுகின்ற அரசியா கையில karur டிஎஸ்பியா பர்மிஷன் கொடுத்தவனா ஆணையரா? யார் கூட பர்மிஷன் கொடுக்கறது? இது எல்லாமே கூடு சேர்ந்த சதி தான் சொல்லுவான். தனிப்பட்ட முறை சொல்ல முடியாது. முதல் பர்மிஷன் அந்த இடத்த கொடுத்தது குற்றவாளி, அந்த இடத்த 10வது வந்தது ரெண்டாம் குற்றவாளி. புரியுதா? மக்களை பத்தி சொல்லுவாங்க, ஆவல்ல போவாங்க. மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்க சார். நடிகர்லாம் ஏத்துக்கிட்டு தமிழ்நாட்டுல தூக்கி வச்சு ஆடுறாங்க. இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அப்பயே பரட்டன் ஒரு 16 வயசுல ஒருத்தர் நடிக்க வந்தேன், 4000 கோடி சொத்து வச்சிருக்கான். என்ன மாதிரி பண்ண நீ தமிழ்நாட்டுக்கு? நீ ஏன் நடிகர்னு சொல்ற சார்? நடிகர்களை தூக்கி தமிழ் சார் எத்தனை பேர் செத்துருப்பாங்க? கை குழந்தை 4 பேர் சார். இதுக்கு யார் சொல்றது? ஸ்டாலின் பொறுப்பா இருப்பாரா? விஜய் பொறுப்பா இருப்பாரா? சம்பந்தப்பட்ட எஸ்பி பொறுப்பா இருப்பாரா? அந்த துறை நகராட்சி பொறுப்பு இருக்குமா?
குழந்தைகள் உட்பட 40 பேர் மொத்தம்.
40 பேர் இருந்திருக்கா. யார் பொறுப்பு? உனக்கு அறிவு இல்லையா?
20 பேருன்னாங்க. இப்போ
இல்ல சார், 40 பேரா, அது கொய் குழந்தை 4 பேரா சார்? இதுக்கு வந்து அந்த சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ, டிஎஸ்பி, கலெக்டர், அந்த பர்மிஷன் கொடுத்தவன், நகராட்சி ஆணையர், விஜய் ரெண்டாவது கட்டத்துல எல்லாமே குற்றவாளி. உனக்கு அறிவு இருக்கா? இந்த இடத்துல எத்தனை பேர் நிக்கலாம்? 10 பேர் நிக்கலாம். ஒரு சார் ஒரு சதுர அடிக்கு 3 பேர் நிக்கலாம். 30 பேர் நிக்க முடியுமா? உனக்கு அறிவு இருக்கா? நெரிசுக்கு கூட்டம் வரும் தெரியும். இப்போ தொடர்ந்து அவங்க வந்து திருச்சி, பெரம்பலூர், துறையூர்லாம் போயிருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் கண்டிருக்காங்க. அப்போ குறுகிய இடம், ரோடு கம்மியான இடத்துல கொடுத்தா ஒண்ணு நீ நான் முடியாதுன்னு சொல்லி போடணும். நீ மக்களை வந்து ஆரம்பத்திலே இனிஷியல்ல நீ மக்களை வந்து கொல்ற. நீ என்ன மையா புடுங்குற 25 வருஷம்? உனக்கு 200 ரூபா, உனக்கு 200 கோடி சொத்து. நீ இன்கம் டாக்ஸ் சொல்ற. நீ உன்னோட கேரவன் கார் வந்து 50 கோடி, ரோல்ஸ் ராய்ஸ் கார் 2 கோடி, புரியுதுங்களா? ஜெட் விமானம் 200 கோடி. உன்னை யார் யார் சொன்னது? சாதாரண காமராஜர் வந்து வண்டியே இல்ல, அது டிவிஎஸ் சுந்தர ஐயா கார் கொடுத்தான் காரு. நீ ஏன் மக்களை இதுக்கு வருவியா? உன் சொத்து பதிவு பண்ண, உன் பொண்டாட்டியும் உன் மாமனாரு லண்டன் சிட்டிசன். என்ன தமிழ் மக்களை ஏமாத்துற?
நீ நடிப்பு துறையிலிருந்து என்ன பண்ண? ஏதாவது கொள்கை தெரியுமா? நீ ஏன் வர்ற? உனக்கு என்ன தேவை? ஜோசப் விஜய், உனக்கு என்ன தேவை இருக்கு? உன் சொத்து மதிப்பு என்ன? நீ என்ன பண்ண போற? யார் உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது? உனக்கு அறிவு இல்ல. முறையா எவரும் நிப்பாட்டிக்க, தொடர பார்க்காத. இன்னைக்கு 1000 பிரச்சனை தமிழ்நாட்டுல இருக்கு.
கட்சி ஆரம்பிச்சு இப்ப பிரச்சாரத்தை இன்னும் ஒரு தேர்தலை சந்திக்கல, அதுக்கப்புறம் இப்போ இவ்வளவு இளைஞர்கள் சாகரம், இந்த குடும்பங்களுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
சார் ஒன்னா நீ அடிக்கிற நீ வந்து உனக்கு ரசிகர் மட்டும் தான். நீ அரசியலுக்கு உனக்கு சம்பந்தம் இருக்கா? நெளிவு சொல்லி தெரியுமா? எத்தனை மாவட்டம், எத்தனை ஊராட்சி, எத்தனை நகராட்சி, எத்தனை பேரூராட்சி உனக்கு தெரியுமா? அறிவு இல்லாம அரசியல்ல போடக்கூடாது. 15 வருஷம் கொட்டை போடுற உண்டியல் நீ பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் மாதிரி இருக்கு சார். இன்னைக்கு சீமானுடைய டீம் வந்து குடும்பம் மாதிரி இருக்கு. அமைதியா வர்றாங்க, குடிக்கிறது இல்ல, டீசெண்டா கோடுறாங்க, என்னமே தெரியல, புரியுங்களா? இது ஒரு இயக்கம், மக்கள் இயக்கம். இது வந்து ஜாதி சர்வீஸ் கிடையாது. சீமானுடைய டீம் எந்த ஜாதியில நாம் தமிழர், நாங்க எல்லா பிரச்சனைக்கும் மலைகள் மாநாடு இங்க வந்தீங்க, மரங்கள் மாநாடுக்கு, புரியுங்களா? இப்ப மலைகள் மாநாடு வந்திருக்கீங்க. மலைகள்ங்கிற இம்பார்ட்டன்ட், மழை பெய்ய இம்பார்ட்டன்ட் மலைகள் தேவை. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை 3500 கிலோமீட்டர் இருக்கு. நமக்கு இமயமலை வந்து நம்மளை பாதுகாக்குது. நீ உழைச்சியானா சைனாக்காரன் வர மாட்டான், பாகிஸ்தான்காரன் வரமாட்டான். ஒரு ஊர்ல ஒரு மலை இருந்துச்சுன்னா அந்த மேகங்கள் வந்து அதை தடுத்து, காற்றை தடுத்து பசுமையா இருக்க மரங்கள்னால மழை பெய்யுது. மரங்கள் மொத்தம் வந்து சார் 2000 குவாரிகள் இருக்கு. இல்லீகலா, அத்தாரிட்டி இல்ல. நீ ஏற்கனவே துரைமுருகன் திருட்டு பைய, கதிரானந்த் எல்லாம் அக்யூஸ்ட் நம்பர் 1 திருட்டு பைய. இப்ப ரகுபதி கிட்ட கொடுத்துருக்காங்க கனிம வளத்தை. நீ வரமுறை பொறுத்து அந்த குவாரிக்கு யாருக்கு கொடுத்த டெண்டரை விடு. இதெல்லாம் சொல்லணும். எவ்வளவு நாடு நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வருவோம், உன்னை ரோட்ல ஜட்டியோட விட்டு பறிப்போம், சும்மா விட முடியாது எங்க சொத்தை. தமிழகத்துல வந்து மன்னர் ஆண்டா எவ்வளவு அரசர்கள் ஆண்டு சார். 12ஆம் நூற்றாண்டுல இருந்து செஞ்சிக்கோட்டை போனான். 12ஆம் நூற்றாண்டுல வந்து பிரிட்டிஷ்காரன், பிரான்ஸ்காரன், முகலாயர்லாம் போராட்டம் பண்ணி எவ்வளவு டேமேஜ் பண்ணி வச்சிருக்கான். தமிழ்நாட்டுல இயற்கை வளங்கள் வந்து நிறைய இருக்கு சார், புரியுங்களா? சோலார் பவர் 100% கிடைக்கும். அதனால புரியுங்களா? 12ஆம் நூற்றாண்டுல இருந்து நம்ம தமிழ்நாடு வந்து பிரிட்டிஷ்காரன் என்ன பண்றான்னா இயற்கை வளம் 100% கிடைக்கக்கூடிய ஒரே ஸ்டேட் தமிழ்நாடு ஸ்டேட் தான். சென்னை மாகாணம் CN Annadurai தான் தமிழ்நாடு வச்சாரு. இது இப்ப வந்து எடுத்துட்டாங்க. மோடியில போய் காலில் விழுந்த ஸ்டாலின் மயம் குற்றவாளி, ஈடி ரைடுக்கு பயந்துகிட்டு. இதெல்லாம் நம்ம வெளிச்சத்துக்கு மக்களுக்கு கொண்டு வரணும். ஓ சொத்து மதிப்பு என்ன? இதெல்லாம் பஸ் உன் மேல ஏன் போடுற? ஓம் பஸ்ஸா, ஓ சொத்தா? பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் கலைஞர் வைக்கிற, சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க இருந்த ஹிஸ்டாரிக்கல் பேரெல்லாம் எடுத்து விட்டு நீ யாரை கேட்டு வைக்கிற? ஏன் எதிர்கட்சி நீ எடப்பாடி தானே? நீ தான் சேலம் தர காசு தங்குற, சேலம் இல்லாம மக்கள் தர்றாங்க. அறிவு கட்ட முடியாது. தாலிக்கு தங்கம் தர, அதை தர, இதை தரணும், இலவசமா இருக்கக்கூடாது. எவன் காசு? உன் காசா? உன் மேல ஏன் போடுற? நான் கேட்ட கேள்விக்கு பதில். இப்ப வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப வந்து தர்மபுரியில எடுத்துக்கிட்டா தீர்த்தமலை இருக்கு, ஓகேயா? ஈரோடு எடுத்தா சன்னிமலை இருக்கு. இது உங்களுக்கு நெக்ஸ்ட் வேலூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது இப்படி ஒவ்வொரு மலைக்கும் பேர் இருக்கு. இப்ப நம்ம நாமக்கல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஒரு மலை இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு திண்டுக்கல் இருந்து பழனி மலை இருக்கு. சொல்ல புரியுங்களா? இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மலைகள் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் இருக்கு சார். இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து ஆறுகள் இல்லை, மலைகள் தான் இருக்கு, மரங்கள் இருக்கு. குளிர்ச்சி அடைஞ்சு தண்ணி வருது. இப்ப 200 2000 ஆறுகள்லாம் குளோஸ் சார். மலையை உடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முட்டா பயல கல்லு கல்லு ஓட்டுமா? எம் சாண்டு பி சாண்டு எவனா சொன்னது? எவன் சர்ஜிக்கல் பண்ணது? நீ சாயில் டெஸ்ட் பண்ணியா சார்? மலையை உடைச்சி இது வந்து சிமெண்ட் போச்சு பூசலாம்னு சொல்லு அதை அறிவிச்சவனே முட்டா பய, உனக்கு அறிவு கிடையாது. மண் கல்லு கல்லு ஒட்டுமா? ப்ராசஸ் உண்டா? நான் ஒரு டெக்னீஷியன், அதனால கேட்கிறேன். எவனா சொன்ன எம் சாண்டு, எவனா பி சாண்டு சொன்னது? மலையை உடைக்கணும் என்ன ரைட்ஸ் இருக்கு சார்? மண் வந்து 1 மீட்டர் தான் வெட்டணும். அண்ணன் சொன்ன மாதிரி பூமிக்கு மேல 1 மீட்டர் 3.25 அடி, இவன் 30 அடி வெட்டான். அந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் கூட்டியாவது சுட்டு தரணும், அந்த கலெக்டர் சுட்டு தரணும். இவன் மனுஷன் சார், நம்ம எல்லாம் விட்டு இருக்க முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, நல்ல மனிதர் சீமான், கொள்கை நல்ல கொள்கை. 2 மணி நேரம் பாடம் நடத்துறாரு. ஒரு உங்களுக்கு ஹிஸ்டாரிக்கலை பத்தி 2 மணி நேரம் பாடம் நடத்துறாரு. நம்ம வந்து இதெல்லாம் அவரை சப்போர்ட் பண்ணலன்னா நம்ம வந்து உண்மையை பார்க்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அவங்கவுங்க 50 50 ரூபா. இது குடும்பம் சார், நாம் தமிழர் குடும்பம், தமிழ்நாட்டோட குடும்பம். இதுல வந்து ஜாதி மதமெல்லாம் கிடையாது, புரியுங்களா? இனிமே எவே வந்தாலும் சரி சார், எந்த நடிகர் வந்தாலும் சரி, உன்னாபத்த நடிகர் தான். உனக்கு பண்டமனசு தெரியாது, உனக்கு ராஜ நுணுக்கம் தெரியாது. ஒருத்தி புஷின்னு இருக்கான், புஷி ஆனந்தாமல பொதுச் செயலாளர். டேய் நீ விறகு விச்ச முத்துசாமி உன் பேரு, சாராய கடை 4 இருக்கு, ஒரு இடத்த 5 பேர்ட்ட வித்தவன். நீ மாவட்டத்தில் காசு வாங்கினே வாங்கலையா? உனக்கு என்ன கொள்கை தெரியும்? பூட்டின கதவை திறக்க மாட்டான் சார். வாசல்ல உட்காந்து தண்ணி கூட கொடுக்கல. உன்ன சமூக ஆர்வலர் நீ ஏன் சொல்ற? நான் மக்கள் தான் அதை செய்யறேன் இதை செய்யணும். ஒவ்வொரு ஏரியாவுக்கு போக முடியாது, அந்த ஏரியாவோட என்ன இருக்குன்னு லிஸ்ட் எடுக்க முடியாது. நீ என்ன வாயால பேசி என்ன பண்ண போற? இத்தனை பேர் செத்துருக்க, என்ன உனக்கு என்ன, நீ என்ன பண்ணப்ப என்ன பண்ண போற?
vijay ரசிகர்கள் சீமான கடுமையா விமர்சனம் பண்றாங்க. விமர்சனம்னா காதால கேட்க முடியாத வார்த்தைகளை செத்துருவான் சீமான் அப்படியெல்லாம் சொல்றாங்க.
சரி, செருப்பால அடிப்போன்னு கூட சொல்லிருக்காங்க. சரி சரி,
அவ்வளவு விமர்சனம் பண்ணியும் அவர்கள் இறந்த உடனே மேடையிலே வந்து இரங்கல் அறிவிக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க?
சார் அதை நான் என்ன சொல்றேன்னா சார், ஜென்ரலா எல்லாரும் தமிழர். அவங்க வந்து ரசிகர், ஒன் ஆஃப் the ரசிகர். நம்ம தொப்புளிக்கோடு உறவுகள், அண்ணன் தம்பியா இருப்போம், கோலங்கள் மாறும், சிந்திப்பார்கள். அதில் மாற்றுக்கிறது நம்ம வந்து அவங்களெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. தலைமையேற்று வர்றான் பாத்தீங்களா? ஏ ஆதவர்ஜன யாரு நீ? நீ பெரம்பலூர்காரன், மெட்ராஸ்க்கு படிக்க வந்த, படிச்சுட்டு வேலைக்கு 7000 ரூபாய்க்கு வந்து சார் கோவளத்துல வேலை பார்த்தவன் சார், புரியுங்களா? இப்ப மார்டின் மகா டெய்ஸி அங்க புல்லப்ஸ் எடுக்கிறவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதே மாமனாரு 1988 சிலோ இது நம்ம ரங்கூர்ல உதச்சி விரட்டப்பட்டு தமிழ்நாடு வந்து லாட்டரி சீட் வச்ச. இப்ப லாட்டரி சீட்டை நடைமுறைப்படுத்த போறான். யாரை கட்டா பண்ற? சிஎம் உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு சார்? ஒரு மசோதா தாக்கல் பண்ணணும்னா சட்டமன்றத்துல வந்து எல்லா எம்எல்ஏ ஒப்புதல் வேணும். இவன் எடப்பாடி திருட்டு பையன், இவன் சாராயங்காச்சுனா இவன் விற்கிறான், இவங்க 2 பேரும் கூட்டாளி கலவானீங்க. கான்ட்ராக்ட் வந்து டிஎம்கே பண்ணு சார், கான்ட்ராக்ட் வந்து ஏடிஎம்கே எடுக்கிறான் சார். எவன்டா இல்சா பையன், நீ என்ன சேலை தர்ற மயிரா தரங்கிற சார்? நல்லா சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதா குற்றவாளி. நல்லா கேட்டுக்க, ஒரு ரூபா சம்பளம் வாங்கலன்னு ஏன் உள்ள போன? எம்ஜிஆர் படத்தை போடுறது உனக்கு என்ன அது இருக்கிறா? விஜய் சொல் கேட்கிறேன், எம்ஜிஆர் ஒன் ஆஃப் the ஒரு பவுண்டரு.
அதான் அண்ணா சீமான் அவர்களை எதிர்த்து போராடுறது ஒரு பக்கம் அண்ணா எடுத்துட்டு வந்த திமுக, ஒரு பக்கம் எம்ஜிஆர் எடுத்துட்டு வந்த அந்த அதிமுக, இவர் ரெண்டு பேரும் சேர்த்து கொண்டு வராரு.
சரி, எம்ஜிஆருக்கு உனக்கு கொள்கை இருங்க.
இதுல வரலாறு திரும்பிக்கிறதுனாரு போட்டுக்கிறாரு.
எம்ஜிஆருக்கு உனக்கு சார், எம்ஜிஆர் கொள்கை உனக்கு சம்பந்தம் இருக்கா? எம்ஜிஆர் வந்து 3 ரூபா சம்பளத்துக்கு பாய்ஸ் கம்பெனில 1917 17 19 17 பிறக்கிறாரு. 27 நாடக சபை நாடகம், 37ல வந்து அரசியல் துறை, 47ல வந்து பொதுச் செயலாளர் இயக்கத்துக்கு வந்து பொருளாளர், 57ல வந்து பொதுச் செயலாளர். அவர் தான் விளம்பரம் பண்றாரு. அவருடைய இதுதான் இதே வந்து உங்களுக்கு குளித்தலையில 1957ல கலைஞரை ஜெயிக்க வந்து எம்ஜிஆருங்க, புரியுதா? அதே 1967ல காமராஜர் பொற்காலம். இன்னைக்கு நான் உங்கள்ட்ட சொல்றேன், காமராஜர் தெய்வமா கும்பிடணும். அவர்னாலதான் நேரோட நட்பா இருந்தா சென்னையில இருக்கிற Avadi tank factory, BHEL, NLC, Karur chicory, ஆடுதுறையில மண்ணை ரீசர்ச் பண்றது, இது புரியுங்களா? உங்களுடைய ஊட்டி கோட்டா பிலிம், ஜப்பான்காரன் கொலாபரேஷன், இதெல்லாம் கொண்டாந்த மாபெரும் மனிதன் காமராஜர் தான். அவனை நீங்க எடுத்தீங்கள தோக்கடிச்சில
விஜய் இளைய காமராஜர் போட்டுக்கிறாங்களே.
முட்டா பையன். அவன் கொள்கைக்கு உங்க கொள்கைக்கு சம்பந்தம் இருக்கா சார்? காரே இல்ல சார் காமராஜருக்கு. அது ஸ்டாண்ட் இவங்க அது சுந்தரம் டிவிஎஸ் இருக்குல்ல, அவங்க தான் ஒரு காரை கொடுக்குறாங்க. இப்ப அவர் இறந்த உடனே 75ல இறப்பு, இறந்த உடனே அந்த காரை கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க டிவிஎஸ் கிட்ட. அவங்க என்ன பண்றாங்க, வாங்கல மேனேஜர், இதை உங்க குடும்பத்தாரை வச்சுங்கன்னு சொல்றவரு, புரியுங்களா? அதை லூமாக்ஸ் எல்லாம் போடக்கூடாதுனாரு. என்னடா அது, நான் உயிரா இருக்கேன், லூமாக்ஸ் கத்தி கத்தி வருது, நான் செத்தா போயிட்டேன், எனக்கு பாதுகாப்பு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீ புல்லட் ப்ரூஃப் சட்டையை போட்டுக்கிட்டு வர்றேன். இன்னைக்கு விஜய் நான் உங்களுக்கு சொல்றேன், நீ என்ன பெரிய ஆள், சைனீஸா? நான் கேட்கிறேன் சார், அப்துல் கலாம் ஒரு விஞ்ஞானி வந்தா கூட்டம் சேருமா? இரவை பகலாக தாம் சால்வாய் எடிசன் அவர் வந்தா கூட்டம் சேருமா? இன்னைக்கு செல்ல பாக்குற மார்க்கோனி இத்தாலிக்காரன் அவன் வந்து அந்த கூட்டம் வருமா? மக்கள் அது சிந்திச்சு செயல்படணும். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில்? எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தங்கையம் பாடல் வரியெல்லாம் இருக்கு. புரியுதுங்களா? புரியுங்களா? தமிழெல்லாம் சிந்திக்கணும். நம்ம தேசத்தை விட்டு கொடுக்க கூடாது. உயிரை கொடுத்தாவது மந்திரியாவது மயிராவது ரோட்ல அடிக்கணும், எம்எல்ஏ ரோட்ல விட்டு அடிக்கணும், எவனே மண்ணை வெட்டக்கூடாது, அதிகாரமே கிடையாது. நல்லா கேட்டீங்க சார். 2000 குவாரிகள் வந்து ஒரு கலெக்டரேட்ல மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து பாமர மக்கள், பட்டியலத்தவர்கள், அவங்களுக்கு தான் இந்த டெண்டர் விடணும். பெரிய பெரிய பண முதலைகளுக்கெல்லாம் சாங்ஷன் பண்றாங்க. இதை எதிர்த்து கேட்க விவரம் தெரியல. ஒரு பாமர மக்களை போய் பூ விற்கிற அம்மளை கேட்டா ஸ்டாலின் 1000 ரூபாய் நொட்டினாரு, இலவச பஸ் கொடுத்தாரு அப்படின்னு தான் அந்த அம்மா சொல்லுது. அந்த அம்மையாருக்கு தெரியாது வரலாறு. எம்எல்ஏ சம்பளம் எவ்வளவு, எவ்வளவு மந்திரி சம்பாதிக்கணும் தெரியாது. இலவசத்தை நீ நிப்பாட்டு, உன் காசா? நீ என்ன கலைஞர் உரிமைன்னு கொடுக்குற சார்? 1.5 கோடி பேர் கொடுத்துட்டாங்க சார். இப்ப வந்து முகம் போட்டிருக்காங்க, எல்லா பேப்பரையும் வாங்கி ஆத்துல விட்டான். மயிலா கொடுக்குறாங்க. அடுத்த நாள் என்ன பண்ண? 4 வருஷம் நீ என்ன பண்ண? நீ புரியுதா புரியல? உன் சொத்து மதிப்பு என்ன? என்ன சொத்து மதிப்பு சார்? இடி ரைடு திருட்டு பைய சார், மோடி திருட்டு பைய சார், அமித்ஷா திருட்டு பைய சார், அமலாக்கத்துறை ரைடு பண்ணுது இல்ல. இப்ப வந்து ஐ பெரியசாமி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நரசாமுடிக்காரன் எல்லா நீர்நிலை குளத்தாலும் ஆக்கியவை பண்ணிட்டான். ஹைகோர்ட்ல ஆர்டர் இருக்கு, இதெல்லாம் கேன்சல் பண்ண சொல்லி கலெக்டருக்கு சுற்றறிக்கை விட்டுருக்காங்க. கலெக்டருக்கு மாவட்ட செயலரா உன் பணி என்ன அதை செய்ய சார்? ஒரே காரணம் சொல்றேன் சார். 2012 மரியாதைக்குரிய சகாயம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்க மாவட்டத்தில் இருந்தவர், அவர் மதுரையில வந்து கிரானைட்ஸ்ல மதுரை கலெக்டரா இருக்காரு 2012 to 14, புரியுங்களா? அப்ப அதிகாரிப்பட்டின்னு ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆர்டர் வருது, இந்த கிரானைட்ஸ் எல்லாம் வெட்டணும் அப்படின்ட்டு. கேட்டா ஒன்றரை ஏக்கர் இருக்காது மொத்தம் மலைகள். அப்ப அதை என்ன சைட் விசிட் பண்ண போறாரு. ஆர்டர் வாங்கிட்டு சைட் விசிட் பண்ணும்போது மக்கள்லாம் பாக்குறாங்க, நீர்நிலை, விவசாய நிலங்கள், கோயில்கள், குளங்கள், இப்படி எல்லாத்தையும் பார்த்தோன்னா அந்த என் பதவியே போனாலும் பரவாயில்ல, நான் இதை இது பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நான் அதை பண்ண முடியாது, பொதுமக்களுக்கு சாதகமானது, இயற்கை வளம் அப்படின்னு உங்களுக்கு சகாயம் வந்து அதை வேண்டாம்னு சொல்லிட்டாரு. இவங்க டீ புறப்பட்டு பண்ணி 24 இடத்துல பார்த்தல் பண்ணாங்க. எடப்பாடி திருட்டு பையன், கலைஞர் திருட்டு பையன், ஸ்டாலின் திருட்டு பையன். நெக்ஸ்ட் 2015 உச்ச நீதிமன்றத்தை ஒரு தீர்ப்பு வருது.
அந்த திருடுங்காட்டு ஜனங்க ஆட்சி தராங்க.
என்ன சார்?
இல்ல திருட்டு பையன்
அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் கேள்விலாம் இது தமிழ் இல்ல சார், எல்லாம் ஆந்திராக்காரன் சார். நீ ஏன் மண்ணை விட்டு அரசு கொண்டு போற? என்ன ரெக்யூஷன் எதை போடுற ஷெட்யூல்டு சார்? பப்ளிக்ல ஓப்பன்ல எல்லா உரமும் யாருக்கும் தெரியல சார். சகாயம் என்ன பண்றாங்கன்னா 2015 உச்ச நீதிமன்றம் ஆர்டர் கொடுக்குறாங்க, இந்த கிரானைட் கொள்ளையை வந்து நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு உயர் நீதிமன்றமும் ஆர்டர் போட்டு அவர் சைட்டுக்கு போறாரு. சைட்ல போட்டு அது அதாவது மேலூர் உள்ளடங்கிய அதிராப்பட்டின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்துல அவங்க விவசாயிகள் எல்லாம் கூட்டிட்டு போறாரு. போனவுடனே நரபலி 10 பேருக்கு பண்ணியிருக்காங்க. பிஆர்பி கிரானைட், அந்த கிரானைட்டை வளர்த்து விட்டது ரெண்டு ஃபீமேல் ஆக்ட், ரெண்டு ஃபீமேல், ரெண்டு பெண்கள் தான் விட்டது. யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்க, பேரெல்லாம் சொல்ல முடியாது. 2 பெண்கள் ஆட்சி செஞ்சாங்க சார். பிஆர்பி கிரானைட் கிட்ட பணம் வாங்கிட்டாங்க. உண்மைத்தன்மை வரல. அவர் கணக்கு எடுத்தது 1,10,000 கோடி அரசாங்க நஷ்டம். அதை உண்மைத்தன்மையை கொண்டு வர்றதுக்கு என்ன பண்றாருனாக்கா, நரபலி இடத்தை சர்ஜிக்கல் பண்ணணும், குக்கிங் வேணும், அதை டாக்டர் வேணும். உடனே உயர் எஸ்பிக்கு ஃபோன் பண்றாரு கசகாயம். இவங்க வர்றேன் உடனே சாயந்தரம் 6 மணிக்கு தான் வர்றாங்க. வந்துட்டு என்ன சொல்றாங்க, இங்க கெஸ்ட் ஹவுஸ்ல போய் தங்கிக்கங்க, அட் மார்னிங் நாளைக்கு பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. அதே கலெக்டர் என்ன பண்ணார், சுடுகாட்டுல படுத்தாருங்க, நீ உடனே அது சர்ஜிக்கல் பண்ணணும் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் பண்ணி முதல்ல வந்து கிரானைட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் தடுத்தது மரியாதைக்குரிய சகாயம். அவரு கூட பாதுகாப்பு கொடுக்கல. சீமான் சொன்னாரு, நம்ம வந்து அவர் ஒத்தக்கடையில் தான் கோர்ட்டு, மேலூர் ஒத்தக்கடையில அவர் போகும்போது நம்ம சீமான் பிள்ளைங்க எல்லாம் போய் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாரு. இந்த ஒரு பரதேசி இருக்கான் பாத்தியா, சவுக்கு சங்கரா, அந்த நாயையும் அடிச்சாங்க. நம்மால் சப்போர்ட் பண்ணாரு. இந்த நாய் காசு வாங்கிட்டு ஓ வேலை என்னவோ அதை பார்க்கணும், நீ இது நடிகருக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத வேலை நீ பண்ணக்கூடாது சார். இனிமே விஜய், ஜோசப் விஜய், விஜய் கிடையாது.
இல்ல அவங்க தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, 2026ல தவெக தொண்டர்களால வந்து சீமானுக்கு முடிவுரை எழுதப்படுன்றாங்க. ஆனா விஜயால அவருங்க தொண்டர்கள் தான் இறந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கிடையாது சார். எனக்கு 30 வருஷம் நல்லா கேட்டுங்க, 30 வருஷம் அரசியல் எனக்கு தெரியும் யார் என்ன பண்ணுவான்னு. இது ஒரு குடும்பம் நீங்க சொல்றேனே, அவர் ஒரு 2 மணி நேரம் பேசுறாரு. ஒரு கால் மணி நேரமே ஒரு பையனை உட்கார வைக்க முடியாது. 2 மணி நேரம் கேட்கறாங்கன்னாக்க அவங்க சொந்தம் சுகம் எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் அவருக்கு கரெக்டா புள்ளி விவரமா டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு, பாடம் நடத்துறாரு, எல்லாருக்கும் தெரியும். அதுல மாற்றுக்கிறதெல்லாம் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா செஞ்சி கோட்டையினுடைய வரலாறுலாம் சொன்னார்ல, இப்ப நமக்கு அந்த ஏரியாவுக்கு அவங்களுக்கு தெரியாது செஞ்சி கோட்டை எத்தனை கிலோமீட்டர், யார் யார் ஆண்டது, 12ஆம் நூற்றாண்டு வரலாறுலாம் சொன்னார்ல. இதெல்லாம் நம்ம பழமையெல்லாம் எழுத்துருவோம். அது மாதிரி மரங்கள்லாம் சாதாரண விஷயங்களை மண்ணுக்கு ஏத்த, அதாவது மண்ணை நம்பி மண்ணுனா மரத்தை நம்பி இது இருக்குன்னு கண்ணே சஞ்சலா அப்படின்னு ஒரு பாடல் வரிகளை 60 வருஷம் முன்னாலே இருந்தாங்க. புரியுதா புரியுங்களா? இந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரணும்னா, சீமான் இல்லைன்னா தமிழ்நாடு இல்லை. நாம தனியா சுதந்திரமா பேச முடியாது. அடியாள் வச்சு கொல்லுவேன், என்னன்னாச்சும் பண்ணுவேன். இது ஆந்திராவுக்கு பாதி பேரே எடுத்துட்டேன் சார். அதான் சார் வருத்தம். தமிழ்நாடுன்னு இப்ப பேர் இல்லை. அரசு பஸ் நீ போய் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை இல்ல, அரசு பஸ் எந்த அரசு, கேரளாவா கர்நாடகாவா? உனக்கு அறிவு இல்லையா? போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஏன்னா படம் போடுற? நான் கேட்கிற பதில், ஸ்டாலின் படத்தை உதயநிதி படத்தை ஓம் பஸ்ஸா 15,000 பஸ்ல ஒட்டு கலைஞர் வாங்கிட்டாருன்னு கலைஞர் சாராய கடை வெய்யி, ஏன் பாரு மாத்திர மது போன கடை டாஸ்மாக் இருக்குன்னு வெய்யா, சுடுகாட்டுக்கு பேர் வையா, எல்லாருக்கும் பேர் வைக்கிற என்ன இல்சா போற தமிழ்நாட்டுல? நீ எது செஞ்சா கேட்க மாட்டோமா? முடிவுரை எழுதுவோம், மக்கள் சிந்திப்பாங்க, படிச்சவங்கள வீட்டுக்கு ஒரு வேலை கொடுப்போம் சார். லஞ்சமே கிடையாது. எல்லா துறையிலும் அரசு வேலைக்கு எல்லாத்துக்கும் உண்டு. எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மின்சார செந்தில் பாலாஜி எடுத்துக்கிட்டா எல்லா அது இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து அவன் மேல ஒரு 2000 கோடி கொள், இப்போ அவன் மேல ஊழல், எல்லா துறையும் இவங்களே எடுத்துக்கிறாங்க. நம்ம ஆட்சியில கான்ட்ராக்ட்கார கிடையாது, எல்லாமே அரசு ஊழியர் தான். எல்லாமே A to Z அந்தந்த ஊராட்சிக்கு 12,526 ஊராட்சி தமிழ்நாட்டில் இருக்கு. 38 மாவட்டத்துக்கு எல்லா ஊராட்சியில யாராவது சிவில் இன்ஜினியர், ஆர்கிடெக்சரு, பி படிச்சவங்க, ஆர்ட்ஸ் படிச்சவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நமக்கு நிரந்தரமா கன்சல்டேட்டா 20,000 ரூபாய்க்கு வேலை சார். எவனும் கான்ட்ராக்ட் கிடையாது. பிடிஓட சம்பளத்துல ஓடி போயிடு. அங்கங்க குழு அமைப்பான். எல்லாம் குழு மேற்பார்வை வந்து கலெக்டர் தான், அத்தாரசி சைன் கலெக்டர் தான். நம்ம எல்லாருக்கும் வீட்டுக்கு ஒரு வேலை கொடுப்போம். இந்த மாதிரி கான்ட்ராக்ட்காரருக்கெல்லாம் கிடையாது. நீ ஆடி கார்ல வரும், ரோல்ஸ் கார்ல வந்து இங்க ஓட்டு கேட்டு தெரியாது, இதோட ஓடி போயிரு. இதுக்கு நீ வந்து பதில் சொல்லணும். நீ வந்து இத்தனை பேர் செத்ததுக்கு பதில் சொல்லணும். உனக்கு அறிவு இல்லையா?
இரங்கல் தெரிவிச்சு முடிச்சிருவாங்கல்ல, இல்ல ஆழ்ந்த இரங்கல் மட்டும் சொல்லி முடிச்சிருவாங்கல்ல அவங்க?
ஆழ்ந்த இடங்கள் இல்ல, இதோட முடிவுரை எழுதப்படுகிறது. தமிழ் மக்களை நீ வந்து அனாவசியமா கொன்னுட்ட. இது வருஷம் 1.75 லட்சம் பேரை கொன்னாங்க சார். காங்கிரஸ் சோனியா காந்தி திருட்டு பொம்பளை, மணிசங்கர் ஐயரும் பாச்சரமும் பணம் கொண்டு கொடுத்தாங்க சார்.
இல்லையா? இப்ப இது வந்து ரசிகர்கள் தவறா, இல்ல ரசிகர்களை வச்சு ஆட்சியை பிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்தார்ல அவரோட தவறுன்னு நினைக்கிறீங்களா?
அது அவருடைய தவறுனா, அது ரசிகர்களோட தவறு கிடையாது. வந்து ரசிகர்களுக்கு வந்து ரசிகர்கள் எப்பயுமே ரசிகர்கள் தான் அவருக்காக.
ஆமா, அதான் சொல்றேன்.
அவர் வந்து tvk என்பது வந்து ஒரு டுபாகூர். tvk வந்து ஒரு கட்சியே கிடையாது. எப்பயுமே வந்து அரசியலுக்கு கட்சிக்காரங்க வந்து கட்சியில தான் செய்ய முடியும். நீ சினிமாவில் நடிச்சுட்டு அரசியலுக்கு வரதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு இது கிடையாது, கலக்கா வியாபாரம் கிடையாது.
ஏன்னா ஒரு அரசியலுக்கு வரட்டும் முதலமைச்சர் அது தவறு இல்ல. இப்ப அனாமத்தா ஒரு 40 உயிர் போயிருக்கு, அந்த 40 குடும்பங்களை நான் பாடுபடுறது.
சரி, நான் முடிச்சுக்கிறேன், இருங்க, நான் முடிச்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட் அவரை பாருங்க. நான் என்ன சொல்றேன், நீ கேட்ட கேள்வி நான் பதில் சொல்றேன். அவங்க தமிழ் மக்கள், நம்ம தொப்புடுக்கிற உறவுகள், இன்னைக்கே அவங்க சிந்திப்பாங்க. சீமான் யாரு? சீமான் திருடன் இல்ல, வழிப்பறி கொள்ள இல்ல, ஸ்டேட்டஸான ஆளு. 2005ல ஈழத்தமிழ் பிரச்சனைக்கு தான் இந்த நடிப்பே விட்டு வந்தாரு. 2008ல வந்து ஈழத்துல வந்து எல்லாம் சுட்டுத்தொழிலாள 1.75 லட்சம் பேரை தமிழ் உணர்வுல வந்து கோவை இங்க அப்ப யார் யாரா பண்ணாங்க, நெடுமாறன், குளத்தூர் மணி, புதுக்கோட்டை பாவாணன், அந்த லிஸ்ட் சீமான் வர்றாரு. சீமானுடைய பேச்சு அதிரடியா போகுது, உணர்வு தூக்கப்படுகிறது. ஏன்னா தென் மாவட்டம்ல வீரபாண்டிய கட்டபொம்மன் வளர்ந்த ஏரியா, மருதுபாண்டிய சகோதரன். அதனால வந்து அவர் அன்னைக்கே லைன்ல வந்துட்டார் சார். இப்பெல்லாம் அப்படியெல்லாம் காசெல்லாம் இல்ல
கட்சி கொடி முதற்கொண்டு கட்சி கம்பம் கலர் முதற்கொண்டு பிறக்கும் எல்லா உயிருக்கும்ன்றதெல்லாம்.
சார். தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டதா நாம் தமிழர் 42 கட்சியை உதச்சி விரட்டிட்டாங்க. புரியுதா புரியலையா? தேர்தல் ஆணையம் 42 கட்சியை உனக்கு அத்தாரைசீடு இல்ல, உனக்கு தகுதி இல்லைன்னு ஆச்சு. மூணாவது பெரிய கட்சி நம்ம. இப்ப என்னன்னாக்கா ஏடிஎம்கே எல்லாம் இங்க வேலை இல்லை, டிஎம்கே திருட்டு பைய கும்பல், அந்த உள்ள மந்திரியே எல்லாரும் மாறிக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? காலம் வரும், நம்ம வெற்றி அடைவோம். 2026ல பரப்புரை தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணணும். பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு எவன் ஜம்பர் போட்டலாம் எல்லாத்தையும் அருணாக்குடி அழைப்போம். நம்ம தான் ஈடி ரைடு, மத்திய அரசு மயிர் வேண்டாம்.